Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நிகழ்ச்சியில் முதலில் முகப்பு மொழி. இலக்கியம் என்பது சாதாரண மக்களைப் பற்றிய தனிச்சிறப்புகளை கண்டுபிடிப்பதும் அதை சாதாரண வார்த்தைகளில் தனிச்சிறப்பான முறையில் சொல்லும் கலையுமாகும். இலக்கியம் என்பது சாதாரண மக்களைப் பற்றிய தனிச்சிறப்புகளை கண்டுபிடிப்பதும் அதை சாதாரண வார்த்தைகளில் தனிச்சிறப்பான முறையில் சொல்லும் கலையுமாகும் என்கிறார் போரிஸ் பெஸ்டனக். முகப்பு மொழி கேட்டீர்கள். அடுத்து வருவது இவ்வார கவிதை. இலவச சேவை என்ற தலைப்பில் அக்கரையூர் அப்துல் குத்தூஸ் எழுதியுள்ள கவிதை. இறைத்து தள்ளுகிறது இருதயம் இரத்தத்தை இருபத்து நான்கு மணியும். அரைத்துக் கொண்டே இருக்கிறது பற்கள் ஆயுளில் அதிக பாகம். வடிகட்டிக் கொண்டிருக்கிறது கிட்னி வாழுகின்ற நாள் வரைக்கும். பிரித்துக் கொண்டிருக்கிறது பிராணவாயுவை பிறந்த நாள் தொட்டு சுவாசப்பை. செரித்துக் கொண்டே இருக்கிறது இரைப்பை வரித்துக் கொள்ளாமல் சலிப்பை வாழ்நாள் முழுவதும். சுரந்து கொண்டே இருக்கின்றன சுரப்பிகள் சோர்ந்து போய் சுருண்டு கிடக்காமல். நிமிர்ந்து மடங்கிக் கொண்டே இருக்கின்றன எலும்புகள் நித்திரை என்பதை நினைத்தும் பாராமல். குளிருக்கும் சூட்டுக்கும் கூடாரமாயிருக்கிறது தோல் கூடுவிட்டு உயிர் போகும் வரை. கூலி கொடுப்பதென்றால் ஒரு கோடி ஒரு வினாடிக்கு கொடுத்தாலும் போதாது. இலவசம் என்பதால் பெறுமதி மறக்கிறோம். இலவச சேவை என்ற தலைப்பில் அக்கரையூர் அப்துல் குத்தூஸ் எழுதியுள்ள கவிதையை கேட்டீர்கள். வருவது நூலகம். காப்பியக்கோ ஜின்னா ஷரபுதீனின் வாத்தியார் மாப்பிள்ளை காப்பிய நூலுக்கு கவிஞர் எஸ் முத்துமீரான் வழங்கிய அணிந்துரையிலிருந்து ஒரு பகுதி. கிழக்கிலங்கையில் உள்ள முஸ்லிம் கிராமமான சின்ன மக்கா என்று சிறப்பாகச் சொல்லப்படும் மருதமுனையை மையமாக வைத்து இங்கு வாழும் மக்களின் பழக்க வழக்கங்களையும் சமய ஆசாரங்களையும் அடித்தளமாக கொண்டு காப்பியக்கோ ஜின்னா ஷரபுதீன் வாத்தியார் மாப்பிள்ளை எனும் இக்காவியத்தை படைத்தளித்துள்ளார். நாடறிந்த நல்ல கவிஞரான ஜின்னா ஷரபுதீன் தன்னுடைய பிறந்த மண்ணுக்கு பெருமை சேர்க்கும் நிலையில் இந்நூலை இம்மக்களின் மண் வளச் சொற்களை முன்னிலைப்படுத்தி இக்கிராமத்துக்கும் இங்கு வாழும் மக்களுக்கும் பெருமை சேர்த்துள்ளார்.
புலவர்களும் தமிழ் அறிஞர்களும் கல்விமான்களும் நிறைய பெற்ற இக்கிராமத்து மக்களின் ஒழுக்க நெறி, உயர் பண்புகள் என்பன இந்நூலில் உயிர்த்துடிப்போடு காட்டப்படுவது கவிஞருக்கு தன் தாய்மண்ணில் உள்ள பற்றினை சிறப்பாக காட்டுகிறது. மண்ணை நேசிக்கும் கவிஞர் இங்கு வாழும் மக்களின் மண்வளச் சொற்களையும் அவர்களின் மானுட நேசத்தையும் புடம்போட்டு காட்டுவது உயிர்த்துடிப்போடு இருக்கிறது. மண்வளச் சொற்களைக் கொண்டு இச்சொற்கள் எந்த கிராமத்தைச் சேர்ந்த மக்களுடைய சொற்கள் என்பதை எளிதாக புரிந்து கொள்ளலாம். இங்கு மருதமுனை மக்களுக்கே உரிய மண்வளச் சொற்களை நூலின் எல்லா இடங்களிலும் சந்தர்ப்பங்களுக்கேற்ப உரிய வழிகளில் வைத்து நகைச்சுவையோடு கையாண்டிருப்பது கவிஞரின் நாட்டாரியல் ஆளுமைக்கு நல்ல எடுத்துக்காட்டாகும். இன்னும் நூலாசிரியர் மருதமுனை மக்களின் மீன்பிடி தொழில் பற்றியும் அதனோடு கூடிய வாழ்வு பற்றியும் மண்ணுக்குரிய சிறப்போடு தந்துள்ளமை யதார்த்தமாக இருக்கிறது. கிழக்கிலங்கையில் புகழ்பெற்ற கவிஞர்களில் ஒருவரான கவிஞர் அப்துல் காதர் லப்பை ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழாம் ஆண்டு படைத்தளித்த செய்நம்பு நாச்சியார் மான்மியம் எனும் சிறு காவியம் கிழக்கிலங்கையில் மட்டக்களப்பு மாவட்ட காத்தான்குடி, ஏறாவூர் போன்ற முஸ்லிம் கிராமத்து மக்களிடையே வழக்கில் இருந்த திருமண வாழ்வியலை மட்டும் கருப்பொருளாக கொண்டு நகைச்சுவையுடன் படைத்தளிக்கப்பட்ட நூலாகும். ஆனால் கவிஞர் ஜின்னா ஷரபுதீன் மருதமுனை மண்ணில் வாழையடி வாழையாக வழக்கிருந்து வந்த திருமணம், அதனோடு கூடிய சடங்கு சம்பிரதாயங்கள், சுன்னத்து கல்யாணம், மீன்பிடி தொழில், சமூகவியல் என்பனவற்றையெல்லாம் இந்நூலில் சொல்லியிருப்பது சிறப்பாக இருக்கிறது. இக்காவியத்தின் மூலம் காப்பியக்கோ ஜின்னா ஷரபுதீன் மருதமுனையை அண்டியுள்ள தமிழ் கிராமங்களோடும் மருதமுனையில் வாழ்ந்த இன்று வாழ்கின்ற முஸ்லிம் மக்கள் எத்தனை அன்போடும் புரிந்துணர்வோடும் வாழ்ந்திருந்தார்கள் என்பதை சிறப்பாக காட்டுகிறார். இந்நூலின் மூலம் தாய் மண்ணுக்கும் இங்கு பரம்பரையாக சீரும் சிறப்புமாக வாழ்ந்து வரும் மக்களுக்கும் அவர்களின் தனித்துவம் மிக்க கிராமத்து மண்வளச் சொற்களுக்கும் கவிஞர் சிறப்பு சேர்த்துள்ளார். காப்பியக்கோ ஜின்னா ஷரபுதீனின் வாத்தியார் மாப்பிள்ளை காப்பிய நூலுக்கு கவிஞர் எஸ் முத்துமீரான் வழங்கிய அணிந்துரையிலிருந்து ஒரு பகுதியை கேட்டீர்கள். அடுத்து வருவது கட்டுரை பக்கம். கவிஞர் ஃபைஸ் அஹமத் ஃபைஸ் பற்றி பண்ணாமத்து கவிராயர் எழுதியுள்ள கட்டுரையின் இறுதி பகுதி. ஃபைஸின் ஜாரேவாடியே சினா என்ற தொகுப்பிலுள்ள பெரும்பாலான கவிதைகள் அவர் பலஸ்தீனத்தில் இருந்த போது எழுதப்பட்டவை.
போர் உக்கிரமாக நடைபெற்றுக் கொண்டிருந்த போது ஃபைஸ் யசர் அரஃபாத்துடன் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டில் பெய்ரூத்தில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு எதிராக போராடியவர்களுள் ஃபைஸும் ஒருவர். குர்ஆனில் குறிப்பிடப்பட்டுள்ள தூர்சீனா மலையில் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறை கட்டளைகள் அருளப்பட்ட நிகழ்வை அடிப்படையாக கொண்ட விசுவாசத்துக்கான பரிந்துரை என்ற கவிதையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பாளர்களுக்காக ஃபைஸ் விடுக்கும் எச்சரிக்கை உலகின் எல்லா சர்வாதிகாரிகளையும் குறிவைப்பதாகும். பார்க்கப் போகிறோம் என்ற கவிதை குல்லுமன் அலைஹா ஃபான் வயபகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம், அதன் மீதுள்ள ஒவ்வொருவரும் மறைந்து போவார்கள், சர்வ சக்தியும் பெருமையும் பொருந்திய உமது இறைவன் திருச்சமூகமே நிலைத்திருக்கும். அல் குர்ஆன் அறுபத்தைந்து இருபத்தாறு இருபத்தேழு என்ற இறைவசனத்தை அடிப்படையாக கொண்டது இக்கவிதை. என் இதயமே என் யாத்ரிகன் ஃபைஸின் அரசியல் கவிதைகள் அடங்கிய தொகுதி. பலஸ்தீனத்தின் சோகமும் பாகிஸ்தானின் இராணுவ ஆட்சி திணிப்புகளும் புகலிட வாழ்வில் ஆன்மாவின் தனிமை துயரும் ஃபைஸின் மனதை நிதமும் கசக்கி பிழிந்தவை. காலிப், இக்பால் போன்று ஃபைஸும் கசல்கள் பல எழுதினார். காலிபின் கசல்களில் மெய்மறந்தவர் ஃபைஸ். படுக்கைக்கு செல்லும் போது காலிபின் திவான் தொகுதியை அவர் தலையணையின் கீழ் வைத்துக் கொள்வதுண்டு. கசல்கள் வாழ்க்கை பிரச்சினைகளுக்கு முகம் கொடுக்க திராணியற்று தப்பிச் செல்பவை என்பது உருது கவிதை விமர்சகர்கள் பலரின் கருத்து. பத்தொன்பதாம் நூற்றாண்டு கவிஞர் பலர் கசலையும் சூபித்துவத்தையும் வாழ்க்கையை விட்டு புறம்போக பயன்படுத்தினர் என்ற கருத்தையே இக்பாலும் கொண்டிருந்தார். இக்கருத்தினை மறுத்த மூத்த உருது கவிஞர்களின் பாடல்கள் வாழ்க்கையிலிருந்து விலகிச் செல்வன அல்ல என்பதை நிறுவ காலம் சென்ற பேராசிரியர் குவாஜா மன்சூர் ஹுசைன் கனதியான நூலொன்றை எழுதியுள்ளார். அவர்களது கசல்கள் வரலாற்றோடு அவர்களுக்கிருந்த தொடர்பை காட்டுவன, அவர்கள் கால வாழ்க்கையை நேரடியாக வன்றி மறைமுகமாக கூறுவன என்பது அவர் கருத்து. இது ஒரு புறத்திருக்க இக்பாலும் ஃபைஸும் தம் கசல்களில் சமகாலத்தை பிரதிபலித்தவர்கள். மரபு ரீதியான அணிகளையும் உருவகங்களையும் கசல்களில் எடுத்தாண்ட போதும் புதிய செய்தியை சொன்னவர்கள். இக்பாலின் உன்னத இலட்சியங்களாலும் பாகிஸ்தானின் சிற்பி காயிதே ஆசம் முகமது அலி ஜின்னா முன்னெடுத்த அரசியல் போராட்டத்தாலும் உருவான பாகிஸ்தான் அரசியல் அராஜகத்துக்கும் இராணுவ சர்வாதிகாரங்களுக்கும் பலியான நிலையில் அங்குண்டான அவலமும் வாழ்க்கையின் திணறலும் தவிப்பும் வேதனையும் திமிரியெழும் போர்க்குணமும் ஃபைஸின் கசல்களில் மறைமுகமாக வெளிப்படுகின்றன. அவரது கசல்களில் பாரசீக கவிஞர் ஹாஃபிஸின் சிந்தனையும் காலிபின் சொற்சறிவும் இக்பாலின் வேட்கையும் இசைவாக்கம் காண்கின்றதென்பர்.
ஃபைஸ் சமகால இசை மேதைகளிடம் கீழைத்தேய இசையை பயின்றவர். தம் பாடல்களை பிரபல இந்திய பாகிஸ்தானிய பாடகர்கள் பாடுவதை கேட்டின்புறும் பாக்கியம் பெற்றவர். காலிப் நினைவு தின விழா ஒன்றில் ஃபைஸ் எழுந்தமானமாக கூறிய கருத்துக்கள் கவனிப்புக்குரியன. ஒரு கவிஞன் பல்வேறு பொருள்கள் பற்றி பாடினாலும் அவனுக்கு பிரியமான பிரத்யேகமான ஒன்றிரண்டு இருத்தல் கூடும். இக்பாலின் அகம், மௌலானா ரூமியில் சூபித்துவமும் உயிர்களின் ஐக்கியமும், உமர் கையாமில் மதுவும் வாழ்வின் நிலையாமையும். இதேபோன்று மிர்சா காலிபில் திரும்ப திரும்ப நிகழ்பவை ஒன்று, சென்று போன காலத்தின் சௌந்தரிய லாவண்யங்களை நினைவுகூரலும் அவற்றின் இழப்பு பற்றிய துயரமும் ஏக்கமும். இரண்டு, வீடின்மை. மூன்று, காதலில் அவரின் போட்டியாளன். ஃபைஸின் இதே அளவுகோல் கொண்டு ஃபைஸ் பற்றி கூறுவதாயின் அவர் காதலையும் புரட்சியையும் பாடியவர் என்பது பொருந்தக்கூடியதே. இந்திய பிரிவினை ஏற்பட்டு பாகிஸ்தான் உருவானதும் ஃபைஸ் அதனை தாயகமாக கொண்டார். ஜனநாயக மனிதாபிமான கொள்கைகளின் அடிப்படையில் புதிய பாகிஸ்தானை கட்டியெழுப்புவதன் மூலமே பிரிவினையால் உண்டான ரணப்புண்கள் ஆறும் என நம்பினார் அவர். பாகிஸ்தானின் தொழிற்சங்க இயக்க முன்னோடிகளில் ஒருவராக விளங்கிய ஃபைஸ் தொழிற்சங்க பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டார். பாகிஸ்தான் டைம்ஸ் பத்திரிகையின் ஆசிரியரானார். இந்திய பாகிஸ்தான் பகைமை உச்ச நிலையிலிருந்த போது காந்திஜியின் மரணச் சடங்கில் கலந்து கொள்ள லாகூரிலிருந்து விமானத்தில் பறந்தவர் ஃபைஸ். இம்ரோஸ் என்ற உருது தினசரி, லைலோ நிஹார் என்ற வார வெளியீடு, அதாபே லத்தீப் மாசிகை முதலியவற்றின் ஆசிரியராகவும் அவர் பணிபுரிந்தார். அப்ரோ ஆசிய வெளியீடான லோட்டஸ் சஞ்சிகையின் ஆசிரியராக மாஸ்கோவிலும் லண்டனிலும் பெய்ரூத்திலும் கடமையாற்றினார். தொழிற்சங்க சம்மேளனங்களின் துணைத் தலைவர் என்ற வகையில் சென் பிரான்சிஸ்கோவிலும் ஜெனீவாவிலும் நடந்த சர்வதேச தொழிலாளர் சங்கத்தின் I L O மாநாடுகளிலும் கலந்து கொண்டார். பாகிஸ்தான் வானொலியின் லாகூர் ஒலிபரப்பு நிலையத்துக்காக நாடகங்களும் எழுதினார். இரு திரைப்படங்களுக்கு கதை வசனமும் எழுதியுள்ள ஃபைஸின் ஜாஹோ ஹுவா ஜவேரா என்ற படம் சர்வதேச பரிசினை பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் அய்யூப் கான் ஆட்சிக்கு வந்தபோது ஃபைஸ் லண்டன் டைம்ஸ் பத்திரிகை ஆசிரியர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். எனினும் உலகத்து சிறந்த கவிஞர்களின் ஆக்கங்களை மொழியாக்கம் செய்ய யுனெஸ்கோ நிறுவனம் முன்வந்த போது ஃபைஸின் கவிதைகளை பரிந்துரைத்ததும் இதே அய்யூப் கான் தான். ஜுல்பிகார் அலி பூட்டோ பாகிஸ்தானின் பிரதமராயிருந்த போது தேசிய கலைக்குழுவின் தலைமை பொறுப்பேற்று பணியாற்றியவர் ஃபைஸ். ஜியாவுல் ஹக் ஆட்சியை கைப்பற்றியதும் பாகிஸ்தானிலிருந்து வெளியேறி பெய்ரூத்தில் குடியேறுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தொன்றில் பலஸ்தீன் விடுதலை இயக்க பிரதிநிதியாக பெய்ரூத்திலிருந்து டோக்கியோ செல்லும் வழியில் ஃபைஸ் கராச்சி விமான நிலையத்தில் கைது செய்யப்படுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி நாலு நவம்பர் இருபதாம் திகதி ஃபைஸ் காலமாகும் போது அவருக்கு வயது எழுபத்து மூன்று.
இறுதியில் ஃபைஸ் மிகவும் நேசித்த பாகிஸ்தான் மண்ணிலேயே அவரது ஜனாசா நல்லடக்கம் செய்யப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் ஃபைஸ் உயிருடன் இருக்கும் போதே அவரது பெயர் நோபல் பரிசுக்காக பரிந்துரைக்கப்படுகிறது. பலஸ்தீனத்துடனும் யசர் அரபாத்துடனும் அவருக்கிருந்த தொடர்பு, லோட்டஸ் சஞ்சிகையின் ஆசிரியர் பதவி முதலியவை காரணமாக நோபல் பரிசு தேர்வுக்குழு மீது செல்வாக்கு செலுத்திய ஜியோனிஸ்ட் சதிக்கும்பலின் கெடுபிடிகளால் அவருக்கு நோபல் பரிசு வழங்கப்படவில்லை. உலகத்து கடைசி மனிதனின் வாய்ப்பூட்டும் விலங்குகளும் ஒடிந்து விழும் வரை ஃபைஸின் கவிதைகள், கசல்கள் திசையெங்கும் எதிரொலித்துக் கொண்டே இருக்கும். கவிஞர் ஃபைஸ் அகமட் ஃபைஸ் பற்றி பண்ணாமத்து கவிராயர் எழுதியுள்ள கட்டுரையின் இறுதிப் பகுதியை கேட்டீர்கள். இலக்கிய மஞ்சரியில் இனி என்னை கவர்ந்த புத்தகம். எச் ஏ எல் கிரேக் அவர்கள் எழுதி கவிஞர் அல் அசூமத் அவர்கள் மொழிபெயர்த்த பிலால் ஒரு கருப்பின அடிமையின் வரலாறு என்ற நூலின் தொடர். இறைத்தூதரின் அக்குகையை காணவென நான் பலமுறை அம்மலை மீது ஏறியுள்ளேன். குனிந்து நெளிந்தே செல்ல வேண்டிய அளவுக்கு தாழ்வான வாயில், உள்ளேயும் கூனிக் கிடக்க மட்டுமே போதுமான இடம். என்றாலும் இதுவே விண்ணுலகச் செய்தி முதல் முதல் வந்த தளம். சுவனத்தின் வியனுறு மண்டபம். அதன் மீது நான் ஏறும்போதெல்லாம் என் கால்கள் என்னை ஏய்க்க கிறக்கமடைந்து கீழே விழாதிருக்கவென எதையேனும் பற்றிக் கொள்வேன். அழகின் நிறைவைக் காணும் போதெல்லாம் கூட நான் அதுபோலத்தான் நிலை தடுமாறுகிறேன். அவ்வேளைகளில் என்னையே நான் தாங்கிக் கொள்ள வேண்டியிருக்கிறது. நமது சிறப்புமிக்க கணங்களே நம்மை வலிமையிழக்கச் செய்வனவும் அல்லவா? கவனத்தைச் சிதைக்கும் சின்ன சின்ன மனித சலனங்களுக்கு மேலாக தூரத்தில் இருப்பதை மலை சிகரத்திலிருந்து சுலபமாகக் காணலாம். ஹிராவின் முகட்டிலிருந்து மக்காவையும் தாண்டிய ஹிஜாஸின் சேய்மை பழுப்பில் கோத்திரங்களின் அசைவை, பயணியர் குழுக்களின் நெளிவை நினைவு மறந்த நாள் முதலாக தம் மந்தையின் அருகே என்றென்றும் நின்றிருக்கும் இடையர் கூட்டங்களை தெளிவுறக் காணலாம். அழகில், செய்யும் தொழிலில், கொடுமையில், மாறும் தகமையில் அமிழ்ந்து அமைதியாக ஊர்ந்து செல்லும் ஓர் அற்புத உலகம் அது. மானிட பேதங்களோ பயனிலா குரல் ஒலிகளோ மலைமுகட்டிலிருப்போரை சென்றடைவதில்லை. இறைவனின் செய்திகளுக்கென்றே செவிகள் திறந்திருக்கும். இஸ்லாத்தின் ஆரம்ப ஒளிச்சுடர்களின் இன்பத்தை அனுபவித்தவர்கள் நாங்கள் என்பதால் நீங்கள் எம்மீது பொறாமை கொள்ளவும் கூடும். உண்மையில் எங்கள் மீது நீங்கள் இரக்கமும் அனுதாபமுமே காட்ட வேண்டும்.
பேருயர் அறிவினை ஏற்கும் பக்குவமில்லா மனங்கள் எம்முள் வளராதிருக்க எமக்குள்ளேயே நாங்கள் நடுநடுங்கி வளர்ந்தோம். கல்வி அறிவில்லாதோராய் குறுகிய வரையறைகளுக்குள் வாழ்ந்து வந்தவர்கள் நாங்கள். அறிவியல் துறை சாதனங்கள் ஏதுமில்லை எமக்கு. எங்கள் இதயங்களுள் நாங்கள் மிக தெளிவாக அறிந்து கொண்ட சத்தியங்களை கோட்பாட்டு முழக்கங்களாய்ச் சமைக்கும் கலையும் தெரிந்திலோம். இன்றோ சின்னஞ்சிறார் கூட அனைத்தும் தெரிந்துள்ளனர். பற்பல துறைகளிலும் ஒட்டகைச் சுமையளவு அறிவினை தன் சிறு தலைக்குள் தாங்கியுள்ளான் என் மகன். நாங்கள் அக்காலை கொண்டிருந்ததோ ஆரம்ப இறைவாசகங்களின் பாரிய ஒளிகள் மட்டுமே. கூறும் இறைவன் ஒருவனே, அவன் தேவைகளற்றவன், அவன் பெறவுமில்லை பெறப்படவுமில்லை, அவனுக்கு ஒப்பாகவும் ஒன்றுமில்லை. இறைத்தூதர் முஹம்மது அவர்களுக்கு இறைவாசகங்கள் அருளப்படும் தருணங்களில் அவரை நான் பலமுறை கண்டிருக்கிறேன். உடன் அவர் நடுங்கி அண்டி ஒதுங்குவதற்கேற்ற மூலையை நாடுவார். கடுங்குளிரால் நடுங்கும் இரவுகளிலும் அவர் முகத்தில் ஓடும் வியர்வையை நான் கவனித்துள்ளேன். அவருள் வேதனை விளைதலை, நடுங்கும் உடம்பு பேதலிப்பதை, கரங்கள் பக்கத்திலிருப்பவற்றை கடினமாய் இறுக்கி முறுக்கி பிடிப்பதையெல்லாம் கண்டுள்ளேன். பிறர் சொல்வன எதையும் செவியுறாதவராக நல்லுணர்விழந்த சூழலில் நாளிகை சில கழிப்பார். ஏன் கூடாது? விண்ணகத்தோரால் அழைக்கப்பட்டவர் மண்ணகத்து மாந்தருக்கு செவிகளை திறந்து வைத்திருக்க வேண்டுமா என்ன? இறை வாசகங்கள் எப்போது வரும் என்பதை அறிந்தவரல்லர் அவர். சூழவிருப்போருடன் உரையாடிக் கொண்டிருக்கும் போதோ, தமது இல்லத்து அலுவல்களில் மூழ்கியிருக்கும் போதோ, ஒட்டகை மீது பயணம் செய்து கொண்டிருக்கும் போதோ எப்போதென்றில்லை. உடன் அவர் ஒதுங்கி மேலங்கியால் தம்மை இறுகப் போர்த்திக் கொள்வார். ஆரம்பத்தில் சில வேளைகளில் மணியோசைகளை, சிறகுகள் வேகமாக கடந்து செல்லும் ஒலிகளை, சங்கிலிகள் முட்டியெழுப்பும் ஓங்காரங்களை செவியுற்றனர். பல சந்தர்ப்பங்களில் வானவர் அவர் முன் தோற்றம் பெற்று உரையாடுவார். கையெட்டும் தொலைவிலேயே நாங்கள் இருந்துள்ளோம். இருந்தும் கூட அவரை நாங்கள் கண்டதுமில்லை, கேட்டதுமில்லை. தன் தூதருக்கு இறைவன் அருளிய வாசகங்கள் நாம் ஒருவருக்கொருவர் உரையாட உதவும் சொற்களால் அமைந்து விடவில்லை. நிச்சயமாக இறைவன் நம் தலைகளின் வெறுமையான பொந்துகளாகவே நம் வாய்களை படைத்துள்ளான். இறைவனின் வாசகங்கள் முஹம்மதின் இதயத்துள் அழுத்தப்பட்டன. தூதர் எழுந்து எம்மிடையே வந்த பின்னரே அவ்வுணர்வினை வார்த்தை வடிவில் நினைத்து தொடுக்க இறைவன் அனுமதித்தான்.
அதன் முழுமை நிறை ஒழுங்கில் ஒரு சொல்லேனும் வினையேனும் உரியேனும் வலிவிலாதமைந்தன. பின்னர் அவை தோள்களில், பட்டைகளில், செம்மறிகளின் எலும்புகளில் என கைக்கு கிட்டிய அனைத்திலும் பதியப்பட்டன. அனைத்தும் மாற்றங்களேதுமின்றி ஜிப்ரீல் அளித்தவாறே அமைந்தன. நபிகளாரடையும் துயரினைக் கண்டு சில வேளைகளில் தீர்க்க தரிசனத்தின் மீது நான் கொண்ட வியப்புணர்வையும் விஞ்சியதாக அமைந்தது அவர் மீது நான் கொண்ட அன்புணர்வு. அவரை அன்பிட நினைப்பேனாயினும் கால்கள் முன்வரா. இறையோன் சக்தியின் முன் யாரே எழலாம்? உன்னதமான அத்தருணங்களின் போதான தமது உணர்வுகள் குறித்து ஒருமுறை முஹம்மது எங்களுக்கு கூறினார். என்னிலிருந்தும் என் ஆன்மா பீத்தெடுக்கப்படுவதாக நான் உணராமல் இறைவசனங்கள் ஒருபோதும் எனக்கு அருளப்பட்டதில்லை. விண்ணுலகம் முழுவதும் இடையறாது இயங்குகிறதோ என நாங்கள் எண்ணுமளவு தொடர்ந்து திருவசனங்கள் அருள் செய்யப்பட்ட வண்ணம் இருந்தன. நாங்கள் பெருமகிழ்ச்சியில் திளைத்திருந்தோம். அவ்வேளை நாங்கள் இளைஞர்கள், இஸ்லாத்தின் ஆரம்பத்தில் இருந்தவர்கள். ஒவ்வொரு விடிவின் புத்தம்புது உதயம் எம் சிந்தையுள் விரைவாய்ப் படிந்தது. பரிதிகளின் நடனமல்ல நாங்கள் கண்டது. சுதந்திரச் செயல்களின் மாயை இல்லா மந்திரம் குர்ஆன். முழக்கங்கள் இன்றி கொண்டாடும் வெற்றி. எழுதியோர் இல்லா நூல். எச் ஏ எல் கிரேக் அவர்கள் எழுதி கவிஞர் அல் அசூமத் அவர்கள் மொழிபெயர்த்த பிலால் ஒரு கருப்பின அடிமையின் வரலாறு என்ற நூலின் தொடரை கேட்டீர்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Ilakkiya Manjari கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு ஏ எம் முஹம்மது ரலீம்.